தங்கம் பாய்டாமா பாய் தங்கக்குட்டி. இரவு வணக்கம். நான் வந்துட்டு எங்க போனீங்க சாவித்ரி? இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பாய் சொல்லிடுறேன். லைவ் 4 வருவேன். Nothing. Okay okay. Balamurugan hi. Kalai Kalai hi Kalai. நாலாவது மெம்பர்ஷிப் ஸ்பெஷல் தீனாவா? ஏன் வீட்டில் சமைக்கலையா? நாளையிலேருந்து தான் சமைக்கணும். முத்து ஹாய் முத்து. சாப்பிட்டாச்சு பாலமுருகன். ஒரே மூக்கடப்பு. பிள்ளைகளை யாருக்குமே உடம்பு சரியில்லை. எல்லாருக்குமே உடம்புக்கு முடியல. மெம்பர்ஷிப் லைவ் போட போகிறேன். மெம்பர்ஷிப் லைவ் போட ஒரு 2 நிமிஷம் இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Good night good night. Super அக்கா, thank you. நீ ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியும். PK hi PK. Good night. 2-3 நிமிஷத்தில் மெம்பர்ஷிப் லைவ் வருவேன். சுதான், இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் மெம்பர்ஷிப் வந்துடுவேன் லைவுக்கு. ரமேஷ் ஜாயின் பண்ணுங்க. KKKP பாயா? என்னது கச்சை கட்டி? என்னது KK பாய் ஜெகன்? எந்த ஊர் ஜெகன் நீங்க? கலை ஜெகனா? குமார் ஹாய். எல்லா லைவும் வருவேன். நாலாவது லைவ் மெம்பர்ஷிப் மட்டும் ரெண்டு தடவை வருவேன். அக்கா பார்த்துக்கோங்க. ஓகே. பிளாக்லேருந்து எடுப்பேன் கசமுசா. சாவித்திரியை தான் காணோம். அவங்க தான் கமெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா வெற்றி? நீங்க தான் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்களே. நான் அப்படிதான் சொல்றேன். ஹாய் சொல்றாங்க. நான் இருக்காங்க சாவித்திரி. நான் ஜாயின் பண்ணாதானே வருவேன் நான். ஒரே ஒரு ஆள் தான் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஒரு 9 பேர் ஜாயின் பண்ணால் நல்லா இருக்கும். நாலாவதுலாம் ஜாயின் பண்ணுங்க. ஹாய் குமார்.
இல்லை வெற்றி, இல்லை வெற்றி. என்னன்னா வெற்றி, 10 10 பேர் ஜாயின் பண்ணோடனே நான் மெம்பர்ஷிப் லைவ் போடுவேன். 10 பேர் ஜாயின் பண்ண தானே போடுவேன். 10 பேர் ஜாயின் பண்ணாமல் நீங்கள் வரல வரலன்னா நான் எப்படி போடுவேன்? உடம்பு சரியில்லை பிரவீன். அரவிந்த் ஹாய். 10 பேர் ஜாயின் பண்ணாதான் போடுவேன் மெம்பர்ஷிப் லைவ்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ஏற்கனவே மெம்பர்ஷிப் லைவும் போட்டிருக்கேன் நான். பொங்கல்ல இருந்து தான் நான் மெம்பர்ஷிப் லைவ் போடுறேன். ரமேஷ் ஜாயின் பண்ணிட்டு பாருங்க நாலாவது மெம்பர்ஷிப் லைவ். வெற்றி ஆலைய காணோம். Kamadhenu hi. Thank you Karthik Kumar, thank you. நாலாவது துரை. அப்படியா வெற்றி, யார் சொன்னது? நாலாவதுல ஒரே ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு 8 பேர் தூங்கிட்டாங்க சாவித்திரி. அவங்களுக்குலாம் உடம்பு சரியில்லை. பெரிய பையனுக்கும் சரியில்லை, சின்ன பையனுக்கும் சரியில்லை. ஏ சசிகுமார் எப்படி இருக்க? நாகேந்திரன் உடம்பு சரியில்லை. நாகேந்திரன் சாப்பிட்டாச்சு. அப்படியா முருகன்? ஊருக்கு போயிட்டு எல்லாருக்குமே சளி காய்ச்சல் எல்லாத்தையும்.